ஆதி சிவ சோழர் புலிப்படை சார்பில் ஆதி சிவசக்தி மோட்ச தீப வழிபாடு மற்றும் நினைவேந்தல். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த இந்திய ராணுவ வீரர்களின் செயல்களை போற்றுவதற்காகவும், தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்காகவும் மற்றும் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி உடன் உயிர் நீத்த தமிழர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காட்டூர் நல்லமுத்து ஆச்சாரி தெரு தட்டாங்குளம் பகுதியில் அமைந்துள்ள பாரத் இந்து முன்னணி தலைமை அலுவலகத்தின் அருகாமையில் ஆதி சிவசோழ புலிப்படை தலைவர் சிவபாலன் அவர்களின் தலைமையில் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பாரத் இந்து முன்னணி நிறுவன தலைவர் ஆர் டி பிரபு கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் அவருடன் அனைத்து இந்திய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் எஸ் கோபிநாத், அனுமன் சேனா மாநில செயலாளர் மீனாட்சி சுந்தரம், அகில பாரத இந்து மகாசபா மாநில தலைவர் வழக்கறிஞர் எம் ராஜேஷ் பாபு, அகில பாரத இந்து மக்கள் சேனா மாநில தலைவர் செந்தில்குமார், விஸ்வ இந்து பரிஷத் தமிழ்நாடு சென்னை மாநகர தலைவர் ஏ ரவிராஜ், விஸ்வ இந்து பரிஷத் தமிழ்நாடு சென்னை மாநகர அமைப்பாளர் கே எல் சத்யமூர்த்தி, இந்து மக்கள் முன்னணி மாநில செயலாளர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நம்ம செய்ய போகிறோம். இந்த மோட்ச தீப வழிபாடு வந்து இப்போ நீங்கள் தான் ஏற்ற போகிறீங்க. ஒரு ஒரு விளக்கா ஒரு ஒரு விளக்கும் ஏற்றுறப்ப அவங்களோட ஆன்மா வந்து சுவாமியோட திருவடியில் போய் செய்ய போகிறோம். இவ்வளோ நேரம் பண்ணது வந்து சுவாமியும் அம்பாலையும் கலசத்தில் எழுந்தருள பண்ணி சுவாமியும் அம்பாலையும் இங்கே இருக்கிறாங்க. இவங்களை மோட்ச தீ தீபத்தின் வழியாக சுவாமியை எடுத்துன்னு போய் ஒன்று சேர்த்து அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து இப்போ எல்லாருக்கும் தெளிச்சிருவாங்க, தீர்த்தத்தை வந்து தெளிச்சிருவாங்க. இப்போ சுவாமியை வந்து மோட்ச தீபத்தோட வழிபாடோட சேர்ந்து மோட்ச தீபமாக ஏற்ற போகிறோம். அதில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழு விளக்கு இருக்கு. இருபத்தி ஏழு விளக்கு. இது வந்து இறந்த பதினேழு பேருக்கும் சேர்த்து ஒரே விளக்கா இந்த ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கு எல்லாத்தையும் மோட்ச தீபம் சுவாமிக்காகவும் இதுல இறந்தவங்களுக்காகவும் இந்த விளக்கு ஏற்றப்படுது. சரிங்களா?
மண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஓங்கிய நின்றுனார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகுக்கெல்லாம் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழி பிணி இல்லாத உடலும் சரியாத மனமும் வகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஓர் துன்பமில்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அருதுயலது மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமிக்கே. இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணுக்காகவும் நமக்காகவும் உயிர் விட்டவர்களுக்கு மோட்ச தீப வழிபாடை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அதனால் இந்த எல்லாம் வல்ல கருணையே வடிவமாய் நீக்கமற நிறைந்திருக்கும் பெருமானின் திருவருளினாலும் எங்களது குருவருளினாலும் நீங்கள் பதினாறு செல்வம் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களும் பெற்று நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் பெற்று வாழ வேண்டுமாய் எல்லாம் வல்ல அருள் தரும் எம்பிராட்டி ஆதிநாயகி உடனொரு அருள்மிகு எம்பிரான் ஆதிநாயக பெருமான் திருவடியில் விண்ணப்பம் வைக்கின்றோம். போற்றுவோம். நம சிவாய சிவாய நம ஓம்.
நிகழ்ச்சி முடிவில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் புகைப்படத்தை எரித்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ஆதி சிவசோழ புலிப்படை தலைவர் சிவபாலன் மற்றும் பாரத் இந்து முன்னணி நிறுவன தலைவர் ஆர் டி பிரபு ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
ஆதி சிவசோழர் புலிப்படை நிறுவன தலைவர் சிவபாலன்ஜி அவர்களுடைய தலைமையில் இந்து சக்தி அமைப்புகள் ஒன்றிணைந்து முன்னாள் பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களுடன் இறந்த இருபத்தாறு தமிழர்களுக்கும் மோட்சம் தீபம் ஏற்றும் நிகழ்வும், பகல்காமில் உயிர் நீத்த இருபத்தி ஏழு இந்து சொந்தங்களுக்கும் மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்வும் இன்று மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்து இயக்கங்கள், குறிப்பாக பாரத் இந்து முன்னணி சார்பாக அனைத்து ஊடகங்களிலும் நாங்கள் தெளிவாக தான் அதை நான் பதிவு பண்ணிட்டு வரோம். பிரபாகரனுடைய கொள்கைகள் எல்லாருமே இங்க வந்து சொல்றாங்க, பிரபாகரன் வந்து மிகப்பெரிய ஒரு கொள்கைவாதி, அதெல்லாம் கரெக்டு இருந்தார். பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு கொள்கைவாதியா இருந்ததெல்லாம் உண்மைதான். அது எப்போன்னு கேட்டீங்கன்னா, பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியை கொலை செய்யறதுக்கு முன்னாடி இருந்தார். உலக நாடுகளுடைய கைப்பாவையாக செயல்பட்டுதான் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியை கொடூரமாக உடல் உடல் சிதைத்து மிக கொடூரமாக கொலை செய்தார் என்பதை உலகம் அறியும். இதனால வந்து பாத்தீங்கன்னா பல முறை எங்கள்கிட்ட வந்து கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இதனால வந்து நீங்க எதன் அடிப்படையில சொல்றீங்கன்னு கேட்கிறாங்க. இந்தியாவுடைய வளர்ச்சி மிகப்பெரிய பாதிப்புக்கு இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து பின்னோக்கி செல்றோம்னு சொன்னா அது ராஜீவ்காந்தியுடைய இறப்பு இறப்பும் மிகப்பெரிய ஒரு காரணம். அதுக்கு முக்கிய காரணமா பிரபாகரன் அவர்கள் தான். இன்னைக்கு முள்ளிவாய்க்காலுடைய என்ன சொல்றாங்க, இப்ப வந்து தமிழகம் முழுவதும் மட்டுமில்ல, ஸ்ரீலங்காலையும் வந்து முள்ளிவாய்க்காலுடைய தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க, தொப்புள் கொடி இறந்துட்டாங்க எல்லாரும் சொல்லி முள்ளிவாய்க்கால். இதுக்கு முக்கிய காரணமா நாங்க குறிப்பா நாங்க பாக்குறது பிரபாகரன் பிரபாகரனுடைய தவறான செயல்கள் தான் இதற்கு முக்கிய காரணமா அமைஞ்சிருந்துன்றது இது நாட்டு மக்கள் வந்து அறியணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் குறிப்பா வந்து குறை சொல்லணுன்றது எங்கள் நோக்கம் கிடையாது, புரியுதுங்களா? ஆனாலும் தவறுகள் வந்து யார் செய்தாலும் தவறு தவறு தான். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் நக்சலைட் அமைப்புகள்லாம் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, அல்வுமா இயக்கங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு, சிமி இயக்கத்தை தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா தமிழகத்துல மட்டும், குறிப்பா இந்தியாவிலேயே தமிழகத்துல மட்டும்தான் பாத்தீங்கன்னா இவங்களாம் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இவங்களை எல்லாருமே வந்து நாங்க என்ன சொன்னா உளவுத்துறை அதிகாரிங்க சரியான முறையில கண்காணிக்கணும். சரியா? இப்ப பாகிஸ்தான்ல நடந்த போர் கூட பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டுல தான் வந்து அவங்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்குறாங்க. இது வந்து எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை சொல்லுங்க. திருமுருக காந்தி, சுந்தரவல்லி, புரியுதுங்களா? இது போல ஆளெல்லாம் வந்து அடுத்தடுத்த செகண்டே வந்து நீங்க வந்து சிறையில் அடையணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல மிக ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்தியா ஒன்றையும் சத்திரம் கிடையாது, வரவும் போறவங்களாம் தங்கறதுக்கு அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நாங்க வரவேற்கிறோம். ஏன்னா அந்நிய நாட்டுக்காரங்களுக்கு இப்போ இவங்க வந்து எப்பயுமே எப்பவுமே வந்து திராவிட சிந்தனையை வந்து எப்படி கொண்டு போவாங்க கேட்டீங்கன்னா, அல்வுமாயக்க பாஷா இவங்கெல்லாம் வந்து குண்டு வச்சவங்க ஜெயில இருந்தாங்க. ஜெயில இருந்தாலும் வெளியடிக்கிறதுக்கு இவங்க சங்கிலி போராட்டம் நடத்துறாங்க. அனைத்து கட்சி சங்கிலி போராட்டம் நடத்துறாங்க. எதுக்கு தெரியுமா சங்கிலி போராட்டம் நடத்துறாங்க? அதாவது ராஜீவ்காந்தி கொலையில பேரறிவாளன், நளினி, ஆஹ் முருகன் இவங்க சிறையில இருக்கவங்கள வெளியே கொண்டு வரணும். இவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து சிந்த சென்டிமெண்டா கொண்டு போனாங்க. முப்பது வருஷம் இருபத்தாறு வருஷமா ஜெயில இருக்காங்க, அப்பாவிங்க பாவம் அப்படி கொண்டு போனாங்க. முதல்ல பேரறிவாளன் வெளில கொண்டு வந்தாங்க, நளினியும் வெளியே கொண்டு வந்தாங்க, முருகனும் கொல்லி வெளியே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல இருக்கவனா மொத்த பேரும் வெளில கொண்டு வந்துட்டீங்க. இப்ப என்ன பண்றீங்க, திருமாவளவன் என்ன பே வந்து பேச சொல்றாரு. ஐயா முதல்வர் என்ன சொல்வார் கேட்டீங்கன்னா, பின்னாடி இருந்து அவங்களை இயக்குவார். நாங்க குற்றச்சாட்டு பகிரங்கமா வைக்கிறோம், முதல்வர் மேலே பகிரங்கமா வைக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஊடகங்களை தெளிவான பதிவு பண்ணிருக்க பேரறிவாளன் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, நீதிமன்றம் வந்து அவங்கள பாவம் பார்த்தா வெளில போக சொல்றாங்க. அது மிகப்பெரிய காரணம் ராஜீவ்காந்தி குடும்பத்தை சார்ந்த சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இவங்க எல்லாம் பிரியங்கா காந்தி எல்லாம் கையொப்பமிட்டு அந்த பேப்பர் தான் அவங்க வெளியே வரதுக்கு மிகப்பெரிய காரணம். அதை முதல்ல தெரிஞ்சுக்குவாங்க. அது நிறைய பேர் தெரியறது இல்ல.
அதனாலதான் வெளியில வந்தாங்க. தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை மட்டுமல்ல, பாவம் பார்த்ததால வெளியே வந்தீங்க. அவங்கள போய் நீங்க ஒரு முதல்வர் வந்து கட்டி பிடிக்கிறார், இது வந்து ஜனநாயகமா? ஒரு ராஜீவ்காந்தி பாரத பிரதமர் கொண்டு வந்தா கட்டி பிடிக்கிறது இது ஜனநாயகமா? சிமி இயக்க தளபதி மதானியை போயிட்டு அல்உமா இயக்கத்தை சார்ந்தவங்களை போயிட்டு சீமான் போய் பாக்குறாரு, திருமாவளவன் போய் பாக்குறாரு. இதெல்லாம் எந்த வகையில நியாயம்? இதெல்லாம் எப்படி தீவிரவாதத்தை எப்படி ஏத்துக்க முடியும்? தீவிரவாதம் எந்த வடிவுல வந்தாலும் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்திய இயக்கங்களும் எதிர்ப்பாங்க. நான் மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்திய இயக்கங்களும் எதிர்ப்பாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே தான் நாங்க சொல்ல வரோம். இவங்க என்ன பண்றாங்க இப்போ, சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு வந்து எங்களுக்கு வியப்பா இருக்கு, அதிர்ச்சி அளிக்குது. இவங்க வந்து தீவிர இலங்கை அகதிகளை வந்து உள்ளே கொண்டு வ- இது எப்படி கேட்டீங்கன்னா தமிழர்களுடைய தவறான ஒரு சிந்தனைக்கு கொண்டு போற செயல் இது. அப்புறம் எதை சொல்லுவீங்க, அப்புறம் பாகிஸ்தான்ல இருந்து உடம்பு சரியாத வந்துட்டான், இவன் அப்பாவி பத்துன்னு இருக்கான், மத்திய அரசு அவங்க தான் வெளியேற்று சொல்லுவான். அப்படி கிடையாது. நீ இங்க வந்திருக்க, ஆதார் கார்டு எடுத்திருக்க, சட்டத்துக்கு விரோதமா இங்க வந்து குடியமர்த்தப்பட்டிருக்க, இவங்களதான் மத்திய அரசு வெளியேற்றுறாங்க. அப்ப நான் கேட்கிறேன், ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பு ஏத்தோடனே யாரெல்லாம் என் நாட்டுல இருந்து வெளியில போங்க சங்கிலி போட்டு எல்லாரும் வெளியே தத்துனாரா? அப்ப அது சரினா அப்ப மோடி அரசு எடுக்கிறது மட்டும் தவறுன்னு நீங்க சொல்லுவீங்களா? அது சரின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவரும் வேடிக்கை பாக்குறீங்களா? சரிதானே சொல்றீங்க. அப்ப இது மட்டும் எப்படி தவறுன்னு சொல்ல முடியும் நாம? அதனால ஒரு நாளும் தீவிரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் அதை இந்திய இயக்கங்கள், இந்து சக்தி அமைப்புகள் தொடர்ந்து எதிர்க்கும், எதிர்த்து கொண்டே இருப்போம். அதற்கு உண்டான போராட்டங்களையும் முன்னெடுப்போம். இது மட்டுமல்ல, ஒரு குறிப்பா இன்னொரு விஷயமும் சொல்றோம். இங்க இருக்கக்கூடிய இந்திய இயக்கங்கள் ஒன்றிணைந்து அடுத்தடுத்த போராட்டங்களை முன்னெடுக்க போறோம். குறைஞ்சது ஒரு போராட்டம் சொன்னா சின்ன நிகழ்ச்சின்னா கூட சரி, ஆயிரம் பேர் இல்லாம அந்த நிகழ்ச்சி இனி வரும் காலங்களில் நடக்காது. இனி வரும் காலங்கள்ல இங்க இருக்கக்கூடிய இந்திய அமைப்புகள் உள்ள தென்னரசு நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து எப்படி சொல்றது, தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்றவ ஒருங்கிணையும் போது தேசத்தை காப்பாத்துற நாங்க ஒருங்கிணையிலன்னு சொன்னா இது ஜனநாயகம் ஒரு கேள்விக்குறியாயிடும். அது இனி வரும் காலங்கள்ல அதை நாங்க தடுப்போம், அதை எதிர்ப்போம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. ஆர் டி பிரபு, பாரத் இந்து முன்னணி மாநில தலைவர்.
வந்து ஆதி சிவ சோழர் புலிப்பட நிறுவன தலைவர் வந்து, அதாவது இலங்கை மண்ணிலே நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் இருந்திருக்கிறேன். புரியுங்களா? இளைஞரை வந்து பார்த்தீங்கன்னா, இளைஞரை வந்து வடக்கு கிழக்கு, அதாவது ஈழம் சொல்றது ஒரு மாநிலம், இலங்கை சொல்றது ஒன்பது மாநிலம். ஒன்பது மாநிலம் ஈழ போராட்டம் ஒரு மாநிலம் நடந்துச்சு. அப்ப பார்த்தீங்கன்னா தெற்கத்தியா வடக்கத்தியா ரெண்டு தமிழர் இருக்காங்க. இந்தியா வம்சாவளியான தமிழ்நாட்டை பூர்வீகம் கொண்ட இந்தியா வம்சாவளிகள் வந்து அந்த நாட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மாநிலத்தில் இருக்கிறாங்க. அவங்க யாரும் இந்த ஆயுத போராட்டத்துக்கு உடன்பாடு இல்லை.
யாருமே அந்த போடுறதுக்கு உடன்பாடு இல்லை, புரியுங்களா? ஏன்னா இந்த இந்தியா வம்சாவளிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு இலங்கை விடுதலை பெற்ற பிறகு அரசியல் தலைவர் ஜே ஜே பொன்னம்பலம் எவ்வளவு பெரிய துரோகத்தை அன்று சிங்கள அரசோட சேர்ந்து மலைய அதாவது இந்தியா மலைய தமிழருக்கு மிகப்பெரிய துரோகம் விளைத்தது தான் உண்மை. அதே மாதிரி வேலுப்பிள்ளை வேலுப்பிள்ளை பிரபாகரனை நேதாஜியோட ஒப்பிட முடியாது. நேதாஜி வந்து மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல், அவரோட ஒப்பிடக்கூடாது, சரிங்களா? ஏன்னு சொன்னா இந்தியன் இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இலங்கை வந்தாங்க. அவங்க வந்து அதாவது தேர்தல் ஒப்பந்தம் ஒப்பந்தப்படி தான் வந்து அங்க வந்து அதாவது விடுதலை புலிகள், டெலோ, ஈரசு, ஈண்டிலப்பு, டெலா, இபிஆர்எல்எப் இந்த போன்ற அமைப்புகள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகள் வந்து மொத்தம் ஏழு இயக்கம். பிரபாகரன் மட்டும் அங்க வந்து ஒரு ஆரம்பத்துல வந்து பெரிய ஒன்று ஒரு பெரிய கொம்பனில் அவர் வந்து, புரியுங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு இளைஞர்களை உருவான இயக்கங்கள் ஈழத்துல, அந்த இயக்கங்கள் எல்லாமே இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்து போர் பண்ணாங்க போர் பண்ணாங்க இராணுவத்தோடு தான் அவங்க வந்து எல்லா தக்கரும் இருந்தது. அவங்க வந்து இந்தியாவை வந்து என்னைக்கு எதிர்த்து ஒரு செயல்படுறதுல அந்த மற்ற இயக்கம், அதாவது டெலோ, இந்த புலட்டி, அந்த தலைவர்கள்லாம் வேற, சரிங்களா? ராஜீவ்காந்தி அவங்க இந்த இந்திரா காந்தி அம்மையாரெல்லாம் ஒரு நேர்மையான அரசியலை வந்து ஈழத்து மேல ஒரு பார்வை வச்சது காரணம்னா தமிழ்நாட்டு மக்களுக்காக ஈழத்து தமிழர்களான அவங்களுக்கு ஒரு நன்மை செய்யணுக்காக வச்சாங்க. பதிமூணாவது அம்சப்படி, சரிங்களா, பதிமூணாவது அம்சம் கோரிக்கைப்படி வந்து வச்சாங்க. ஆனா வேலுப்பிள்ளை பிரபாகரன் வந்து இங்க கையெழுத்து எல்லாம் போயிட்டு வந்து ஆயுதம் ஒப்படைக்கிற சொல்லி இலங்கை போனா அவர் மாறி நின்றார். மாறி நின்றாருன்னா அது அங்க அமைதிப்படை, இந்தியன் அமைதிப்படை சொல்லுது பிரபாகரன் நடவடிக்கை வந்து சரியில்லை, வந்து அந்நிய தேசத்தோட வந்து ஒரு தொடர் வச்சிருக்காங்கன்னா அங்க இருக்கிற இந்திய ஐபி, அதாவது இந்திய மிலிட்ரி பெரியவங்க சொல்றாங்க, இங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க. அப்ப தமிழ்நாடு தமிழ்நாடு உணர்வை வச்சு பிரபாகரன் எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லி டெல்லியில இருந்து அங்க மெசேஜ் பாஸ் பண்றாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த உயர் அதிகாரி, அங்க இருந்த வடகிழக்கு ஈழப்பேர் இருந்த உயர் அதிகாரி, மிலிட்டரியில அதிகாரிகள் சொல்றா, பிரபாகரன் வந்து மிகப்பெரிய ஆபத்தை இந்தியாவுக்கு ஏற்படுத்துவாரு, மற்ற இயக்கங்கள் பிரச்சனை இல்லை, மற்ற ஏழு இயக்கங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா இவர் ஆபத்துன்னு சொல்றாரு. அப்புறம் என்ன செஞ்சாரு, எந்த அரசாங்கத்தை எதிர்த்து உங்க இலங்கை இலங்கை சிங்கள இனவாத தமிழ் இனவாத அரசை எதிர்த்தா ஈழ ஆயுத போட்ட உருவாச்சு. அந்த சிங்கள அரசை நக்கி பொழைச்சவர் தான் பிரபாகரன், புரியுங்களா? ஆயுதம் வாங்கி, புரியுங்களா, ஆயுதங்கள் வாங்கி காசுகளை வாங்கி, இதே ராஜபக்ச காசு வாங்கினார் தேர்தல் நேரத்துல. இந்த மாதிரி காசுகளை வாங்கி புரியுங்க, உலகெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உலகம் ஈழத்துல இருந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்தையும் வந்து போதைப் பொருள் வந்து பெரிய அளவுக்கு செஞ்சதே விடுதலை புலிகள் தான். அந்த குற்றச்சாட்டு இருக்குது. உலக நாக்கோட்டி உலக நாக்கோட்டியே அந்த குற்றச்சாட்டு வச்சிருக்கு, ஈழத்துல இருந்து போதைப் பொருள் மிகப்பெரிய அளவுக்கு வருதுன்னு சொல்லி. அப்ப அந்த காலகட்டத்துல வந்து இவங்க வந்து இந்தியன் மிலிட்ரி வந்து பெண்களை கற்பழிச்சன்னு சொல்றதெல்லாம் பொய். அதாவது பிரபாண்ட அது கட்டமைப்பு அப்படி ஒன்றும் அங்கே நடக்கலை. வடகிழக்குல வந்து நடத்த முடியாது. ஏன்னா மற்ற இயக்கம் ஏழு இயக்கம் இருக்குது. பிரபானுக்கு பார்க்க மற்ற இயக்கங்களை வந்து பெரிய ஸ்டண்டா இருக்குது. அவன் வந்து அவங்களோட அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் மிலிட்ரி இங்கன்னா அந்த தள்ளி அவங்களோட கேம்ப் இருக்கு. மத்திய இயக்கம் டெலோ, புலட்டி, ஈரஸ் அவங்களும் எல்லா வெப்பனும் வச்சிருக்காங்க. தண்டை அந்த மண்ணில் பிறந்த இயக்க தலைவர் மாதிரி தண்டை பெண்கள் கற்பழிக்கிறதுக்கு வந்து இந்தியன் மிலிட்ரி கற்பழிக்க அனுமதிப்பாங்க. அந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்க. இது பிரபான செஞ்ச கட்டுக்கதை வந்து கட்டுக்கதை வந்து இந்தியன் மிலிட்ரி ஏன்னா அவங்கள வந்து போற ஜெயிக்க முடியாது. இந்த இந்தியன் மிலிட்ரி வந்து பிரபான எத்தனை தரக்கா செவிட்டில் அடிச்சு பிடிச்ச வரலாற்றுல இருக்குது. அடிச்சு போ செவிட்டில் அடிச்சு வன்னிக்காட்டுலேயே அவரை பிடிச்சிட்டு வந்து ஒரு பேரை பிரபான கொள்ளை இயலான்ற கோபத்துல பிரபான கொல்லை வேணாம்னு இங்க மத்திய அரசு சொல்றதுனால கொள்ளை இல்லாம அவரோட வளர்த்த புளிய சுட்டாங்க இந்தியன் மிலிட்ரி கோபத்துல. கொல்ல வேணாம் சொன்னோன்னா சுட்டாங்க வந்து ஆஹ் அவரை வளர்த்த புளிய சுட்டாங்க வந்து பிரபான சுடையில்லாத காரணம் அதுக்கு மத்திய இடத்துக்கு கட்டுப்படுது, பிரபானுக்கு எது செய்ய வேணாம்னு சொல்லி கட்டுப்படுது. அப்படி வளர்ந்த இயக்கம் இந்திய அரசோட ஒன்றிணைஞ்ச இயக்கம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ராஜீவ்காந்தி அவங்களோட அந்த கொலையை கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் வந்து அந்த கொலையில வந்து அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒசாமா பில்டன் அந்த கொலையோட சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொல்லி விசாரணையில வந்து தெரியப்பட்டா இருக்கும். அன்னைக்கு வந்து திமுக அரசு களையப்பட்டது. ஆனா அந்த கொலையில வந்து திமுக அரசு கலைஞரோ ஐயா மு க ஸ்டாலின் இல்லை. அந்த கொலை பெரியார் கும்பலுக்கு இருக்கிறாங்க. அந்த கொலையில வந்து ராஜீவ்காந்தி அவங்களோட கொலையில வந்து பெரியார் கும்பலுக்கு திராவிட கழகம் சேர்ந்த இறைமறுப்பாருக்கு இருக்கிறாங்க. அதுக்கு சரியான விசாரணை வந்து உட்படுத்தினா ஒசாமா பின்லேடனுக்கு பிரபாகரனுக்கு என்ன சம்மந்தம் சொல்லி எல்லா விஷயத்தையும் தேடிக்கொள்ளலாம். புரியுங்களா? இந்தியன் மிலிட்ரி கற்பழிச்ச சொன்னது எல்லாம் வந்து ஒரு கட்டு கட்டுக்கதை. இந்தியன் மிலிட்ரி நம்ம போர் பண்ண முடியாது. ஏன்னா அந்த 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 இடத்துக்கு நான் போயிருக்கேன், ஈழத்துக்கு போயிருக்கேன், பார்த்துருக்கேன். புரியுங்களா? ஆயிரத்தி ஐநூறு பேரோட வந்து பிரபாகரன் விடுதலை புலி விட்டு வச்சிருந்தாங்க. இந்தியன் மிலிட்ரி விட்டுருக்காங்க. புரியுங்களா? சண்டை போடல. ஆனா ம மறைமுகமா வந்து பாத்தீங்கன்னா வந்து மறைமுக இவங்க சில இடத்துல சிட்டிலுக்கு வந்துடுவாங்க, எங்க காட்டுல இருந்து வந்துடுவாங்க. அப்ப வந்து இந்தியன் மிலிட்ரிக்கும் மத்திய இயக்கத்துக்கும் சண்டை வரும். அவங்கள சுட்டி விடுதலை புலி கொட்டுறது வந்து மத்திய இயக்கம் தான். இந்தியன் மிலிட்ரி அவங்க அவங்க போர் பண்ணமில்ல, அவங்க யாரும் கொள்ள அங்க வர இல்லை. பிரபாகரன் வந்து ஒரு கட்டமைப்பு அந்த விடுதலை புலி இருந்த உபத்தலைவர் மாத்தையா, ஆஹ் பாத்தீங்களா கஸ்லோ, ஆஹ் பெரிய கரிகாலன், சின்ன கரிகாலன், ஆஹ் அப்புறம் வந்து ராதா, ஆஹ் விக்டர், இவங்களெல்லாம் விடுதலை புலி தளபதி மாறாங்க. இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியன் இந்தியன் அரசுக்கு எதிராக இந்தியன் மிலிட்டரிக்காக எதுவும் செய்ய வேணாம்னு சொல்ற வந்து பத்தி இயக்கத்துல பிளப்பட்டது. இயக்கம் பிளப்பட்டு அவங்களெல்லாம் அவர் கொண்டு கும்பிச்சார் பிரபாகரன். பிரபாகர் வந்து ஹிட்லர் கூட நல்லா சொ சொல்லலாம், அந்த ஒரு பிரபாகரன் நல்லா சொல்ல மாதிரி மிகப்பெரிய துரோகி வந்து அவர் வந்து ஏன்னா ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து ஸ்ரீபெரும்புத்தூர்ல அந்த குண்டு கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. மாலை போடுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை தான் அனுப்புவாங்க. அன்னைக்கு மக்கள் மத்தியில வெடிச்சிருந்தா கிட்டத்தட்ட இன்னைக்கு நூறு பேர் இழந்திருப்போம் நம்ம. அப்ப அது என்னோட தமிழ் தேசியம்.
தமிழுக்கா போறான்னா தமிழ்நாட்டுல நீ வந்து உடம்ப சாப்பிட்டுக்க தான் உடம்ப வளர்த்து, நீ விடுதலை புலின்னு சொல்லி உரு உருவாக்குறது இங்க தான், நீ ஈழம் அங்க உருவாக்கல, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நாத்து சு அந்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஈழத்துல வந்து ஆல்பர்ட் துரையப்பா கொலை, அந்த கொலையை வந்து எதுக்கு செஞ்சுன்ற ஒரு இருக்குது. ஆஹ் நாத்து சும்மா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சுட்டு கொண்டார் பிரபாகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சூளைமேட்டில் ஜக்கிரங்கள் சுட்டது எல்லாமே தமிழ்நாட்டை தான். அதை இவரை வச்சு தான் பயங்கரவாதி இன்னைக்கு இஸ்லாமிய பயங்கரவாதி தமிழ்நாட்டை ஊடுருவுறாங்க வந்து உண்மை இவர் தான் காரணம். வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் மெயின் காரணம். இஸ்லாமிய தீவிரவாதி இன்னைக்கு ஊடுருவதுக்கு காரணமே பிரபாகரன் தான். அதனால தான் நாம் தமிழர் கட்சி போன்ற சீமான் கட்சி தடப்பட வேணும், மெய்ப்பதற்கு கட்சி தடப்பட வேணும், புரியுங்களா? இந்த பெரியார் கும்பல், இந்த பிரபாகரன் தூக்கி பிடிக்கிற அனைத்து அமைப்பும் தடப்பட வேணும். கிட்டத்தட்ட அதுதான் நல்ல தேசத்துக்கு நலம். இல்லாட்டி பெரிய ஆபத்து முடியும். இதுதான் உண்மை. கண்டிப்பா பிரபாகரன் படம் போடுறது, அதாவது வால் போஸ்டர், பேனரு, கொடியாகவும் பேட்சாகவும் பயன்படுத்துறது, தமிழ்நாட்டை பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு கொண்டு வராங்க. இப்படி பெரியாரை கொண்டு நிறுத்துற மாதிரி பிரபாகரன் நிறுத்துறாங்க. இந்திய தமிழ்நாட்டில் இருக்க தேசிய லீடர்மா இருக்க சுதந்திர போராளிகள், தமிழ் தேசியவாதிகளாம் வந்து அடிபட்டு போயிருவாங்க, புரியுங்களா? அப்ப தமிழ்நாட்டை வரலாற்றை, தமிழ்நாட்டில் இருக்க சுதந்திர போராட்ட வரலாற்றை யாரும் படிக்க மாட்டாங்க. பிரபாகரனை முன்னிறுத்துறது மிகப்பெரிய ஆபத்து. அதே நேரம் அதே நேரம் பார்த்தீங்கன்னா மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால், சிலோன்ல முள்ளிவாய்க்கால் இறந்ததுக்கு இவங்க நினைவேந்தல் பண்றாங்க. தமிழ்நாட்டுல வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல இறந்த தமிழருக்கு யாரும் நினைவேந்தல சீமான் பண்ண இல்லை, ஆஹ் ஜோசப் இதை விஜய் அவர் பண்ண இல்லை, பெரியார் கும்பல். இது என்ன மாதிரி அரசியல் தெரியும்? ஓண்டா
காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வந்து ராஜீவ்காந்தி நினைவாளர் வந்து இப்போ அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அதே குண்டுவெடிப்பு சம்பவம் இருந்து அவங்களுக்கு ஏன் அந்த வருத்தம் தெரியும்?
அதுதான் இவரு செல்வ பெருந்தகை இருந்து பாத்தீங்கன்னா அவரோட பிறந்தாளுக்கு எல்லா இடம் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருந்தார் அவரோட பிறந்தாளுக்கு. இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு ரஜினிகாந்த் இறந்த நாள் வந்து எங்கேயுமே போஸ்டர் அடிச்சு ஒட்டல. ஏன்னா அவங்களும் விடுதலை புலி நக்கி தான் பிழைக்கிறாங்க. இதுதான் உண்மை. அவங்களும் விடுதலை புலி நக்கி தான் பிழைக்கிறாங்க. பிரபாகரன் சொல்றவர் வந்து மிகப்பெரிய, நீங்க இது மட்டும் இல்ல, மன்னர் காலத்துல இருந்து இந்தியாவுக்கு எதிராக தான் இருப்பாங்க ஈழம். இன்னைக்கு நேத்து இல்ல, இன்னைக்கு நேத்து பகல் இந்தியாவோட அவங்க பகை வந்து ஈழம் வந்து இன்னைக்கு நேத்து இல்ல, அவங்க ஆயிரம் வருஷம் முன்னுக்கே இந்தியாவுக்கு எதிராக தான் இருப்பாங்க. இதுதான் உண்மை. பிரபாகரன் தமிழ்நாட்டில இருந்து வந்து ஒளியங்காட்டி இங்க தீவிரவாதியை ஒழிக்க முடியாது. பிரபாகரன் மூலம் தான் இஸ்லாமிய தீவிரவாதி வளர்ந்து போறாங்க. ஏன்னா தொண்ணூத்தொன்னுல வந்து ஸ்ரீபெரும்புதூர் குண்டுவெடிப்பு, தொண்ணூத்தெட்டுல வந்து பாட்சா நடத்துற கோயில்கள், இதெல்லாம் இதெல்லாம் வந்து பிரபாகரன் வச்சுதான்.
இப்ப பிரபாகரன் முன்னெடுத்ததுனால வந்து பழைய பாரம்பரிய அந்த வரலாற்றுல அழிஞ்சு போடுன்னு நினைக்கிறீங்க?
அதையும் பிரபாகரன் முன்னிறுத்துற தமிழ் தேசிய இருக்கிற ஐயா இப்ப போன கற்க நாட்கள் ஐயா ரெட்டைமலை சீனிவாசன், ஐயா முத்துராமலிங்க தேவர், ஐயா காமராஜ், இந்த மாதிரி போன்ற வாஞ்சில் அந்த மாதிரி போன தலைவர் வந்து மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய அழிவை சந்திக்கு வந்து பிரபாகரன் நிறுத்துறது. வரலாற்று அடிபட்டு போறன்ற பெரியார் எப்படி ஒரு டுபாகூர் மாதிரி, பெரியங்களா? இப்ப இவரு பெரியார் எப்படி ஒரு தமிழினத்துக்கு எதிரி மாதிரி பிரபாகரன் மிகப்பெரிய தமிழினத்துக்கு எதிரி, புரியுங்களா? சீமான் சொல்லுவார், அவர் ஒரு கள்ள பையன், புரியுங்களா? சீமானு ஒரு வரலாறு தெரியும், அந்த ஈழத்து ஈழ மண்ணுல போயும் இல்லை, அந்த பத்தி தெரியா பிரபாகரன் யாரு, எப்படிப்பட்ட ஆளோ பாத்தீங்கன்னா வந்து உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா அது நான் சொல்லக்கூடாது வந்து எல்லாம் சொல்லுவாங்க, எல்லா இயக்கம் சேர்ந்து ஆஹ் ஈழத்துல வந்து பதினெட்டு நாடு வந்து இல்லை, அது ஒரே நாடு. அது இந்தியா மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணுச்சு. ஆனால் சட்டபூர்வமாக வரல. ஏன்னா பிரபாகரன் எங்கே தூங்குறாரு, தமிழ்ச்சேல எங்கே தூங்குறாரு, எல்லா விஷயமும் இந்தியன் மிலிட்டரிக்கு தெரியும். ஏன்னா எண்பத்தேழு இருந்தாங்க, அழகா வந்தாங்க, அழகா எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் சப்ஜெக்ட் இருக்குது. அதே மாதிரி பிரபாகரனை வந்து இங்கே தூக்கி பிடிக்கிறது மிகப்பெரிய ஆபத்தை இருக்குன்னு சிவபாலன் ஆதி சிவ சோழர் புலிப்படை.
ஓகே, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.